வணக்கம் மக்களே. ஒரு சூப்பரான அறுவடை வெண்டைக்காய். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வேலைக்கிழமை. வேலைக்கிழமையாட்டு சிகப்பு கலர் வெண்டைக்காய், பச்சை கலர் வெண்டைக்காய். இங்கே வருங்க, மூணு வெண்டைக்காய்ச்சா. இது ஒரு சைஸ் வெண்டைக்காய். இதெல்லாம் இது ஒரு சைஸ் வெண்டைக்காய். நம்ம அந்த வெண்டை எல்லாம் நட்டு விட்டோன்னா தினம் தினம் அறுவடை பண்ண மாதிரி பண்ணலாம் பார்த்துருங்க. ஆ இங்கே மூணு வெண்டைக்காய் நிற்கி பார்த்தீங்களா? மூணு ஆ மூணு வெண்டைக்காய் நிற்கி. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக நிற்கி பார்த்தீங்களா? கத்திரி எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். சும்மா மாடிக்கு வந்துட்டு போகணுன்னு வந்தேன். அந்த அதில் பார்த்தேன் வெண்டைக்காயெல்லாம் நிற்கா, பறிச்சிருவோன்னு பறிக்கேன். பார்த்தீங்களா? ரெண்டு நாலு ஆறு வெண்டைக்காய் கிடச்சிருக்கா. அடுத்தது தக்காளி. தக்காளி பார்த்தீங்களா? சூப்பராக நிற்கா. தக்காளி எல்லாம் எக்ஸ்பயர் ஆகியாச்சு. இனி எல்லாம் அடுத்தது விதைகள் போட்டு தான் எல்லாம் முளைக்க விடணும். மூணு தக்காளி கிடச்சிருக்கு. இங்கே ஒரு கத்தரிக்காய் இருக்கு, ஒரு கத்தரிக்காய். இங்கே ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாயிலையும் இது கொஞ்சம் கார மிளகாய். எல்லாம் நட்டுருக்கிறது எல்லாமே கார மிளகாய் தான். எல்லாத்துலேயும் மிளகா எல்லாம் தீர தொடங்கியாச்சு. ஏன்னு கேட்டீங்களா? உரம் கொடுக்கல இதெல்லாம், அதனால் எல்லாம் நாசமாக தொடங்கியாச்சு. உரம் கொடுக்கலன்னா சணங்கி உரம் வாங்கிட்டு வர சின்ன புறம் வாங்கிட்டு வரல. இன்றைக்கி சாயங்காலம் கொஞ்சம் பச்சை மிளகாய், ஒரு கத்தரிக்காய், மூணு தக்காளி, ஆறு வெண்டைக்காய். பார்த்தீங்களா? இது மூணும் ஒரு சைஸு வெண்டைக்காய், இது ஒரு சைஸு வெண்டைக்காய், இது ரெண்டும் ஒரு சைஸ் வெண்டைக்காய். இவ்வளோ இன்னைக்கு பண்ண அறுவடை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.